அச்சுனா கூறியிருந்தது நஷ்டஈடு கொடுக்கலாம் நாங்க நஷ்டஈட்டுக்கு நான் ஓம் அவர் தனக்கு எது வங்கியான ஒரு இழப்பு நடந்திருந்தா அதுக்கு ஒரு நஷ்டஈட்டை வேண்டி கொண்டு போகலாம் மக்கள்ட காணிகளை மக்களுக்கு வழங்காம சில பேர் கதைக்கிற மாற்று காணிய வழங்கும் போது விளக்கம் இல்லாத சில பேர் காட்சி கொடுத்துருக்கிற ஆனா அதே ஆக்கள் தான் தங்கட காணிகளை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று குரல் கொடுக்கிற அப்ப அவைக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் அவைக்கு வந்த ரத்தம் மக்களுக்கு வந்தா சட்டினி அந்த இடத்துல அவர் ஒரு பதில தருவாரு எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டு அதுக்கு நஷ்டம் வழங்கலாம் ஓகே என்று சொல்லி அதை முடிச்சது எங்களுக்கு சரியான ஒரு விரக்தி அரசாங்கம் அதை விடுவிக்கிறது வழங்கப்பட வேண்டும் இது சட்டவிரோத கட்டமான இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்களிடம் கைமாறப்பட்ட காணிகளுக்குரிய உறுதிகள் நாங்க வைத்திருக்கிறோம் அந்த இடத்துல எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாத சூழ்நிலையில் ஒரு சிங்கள குடியேற்றமாக மாறும் இதை நாங்கள் அனுமதிக்கிறதா கலந்துரையாடாமல் முதல் நாங்கள் போராட்டதே ஆரம்பிக்கும் இன்று வரை ஒவ்வொரு போயா தினத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் நாங்கள் ஏன் போராடுகின்றோம் அரசியலுக்காக போராடிய சில விளக்கம் இல்லாதவர்கள் கதைக்குற மாதிரி கட்டி முடியும் வரைக்கும் இருந்து போட்டு போராடின பலர் புலம்புகிறார்கள் அவர்கள் இந்த புலம்பலுக்கெல்லாம் மக்கள் வெகு விரைவில் சரியான பதிலடி கொடுப்பார் தையட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத கட்டடமான இந்த விகாரை தொடர்பாக பல்வேறுபட்ட பொய்யான செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது மக்களினுடைய உணர்வுகளை காணி உரிமையாளர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பல்வேறுபட்ட கதைகள் கட்டப்படுகிறது அதால நடந்த உண்மைகளை ஒரு தரவை விளங்கப்படுத்த வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது உண்மையை சொல்ல போனால் இந்த தையெட்டியிலே சட்டவிரோத கட்டுமானமான விகாரை அமைந்திருக்கின்ற காணி தனியாருக்கு சொந்தமானது இந்த காணியில விகாரை கட்ட ஆரம்பித்த பொழுது அந்த நேரம் எங்களுக்கு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் கஜேந்திரகுமார் குமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விகாரை கட்டுவதற்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து அந்த நேரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தலைமை தாங்கியது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அங்கஜன் ராமநாதன் இந்த விகாரை கட்டுமானத்தை நிறுத்துவதாக முடிவெடுக்கப்பட்டது நாங்கள் கதைச்சு விகாரையை கட்ட மாட்டோம் என்ற உத்தரவாதம் தரப்பட்டது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல அதற்கு பிற்பாடு உங்களுக்கு எதிரியும் பாரிய கொரோனா முடக்கம் ஏற்பட்டது கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி ஆக்கள் வெளியில் நடமாட முடியாத நிலைமை ஏற்பட்டது வீடுகளுக்குள்ளே ஆக்கள் முடங்கினார்கள் அந்த நேரத்துல இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயமா இருந்த பிரதேசம் இதுக்குள்ள வெளியாக்கள் வரையலாது வெளியில போயலாது அப்படியான இறுக்கமான கட்டுப்பாடுகள் இருந்த நேரத்தில் கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி எவருக்கும் தெரியாமல் தான் இந்த விகாரை கட்டப்பட்டது ஒரு கட்டத்துல இந்த விகாரை காணிக்கி பக்கத்துல இருக்கிற மக்கள் எங்களுக்கு தொலைபேசி மூலம் அறிவித்தார்கள் இந்த விகாறு இந்த சுத்து மதில் மற்றும் வேலைக்கு மேலால ஒரு கூம்பு மாதிரி ஒரு கட்டுமானம் தெரிகிறது அப்பதான் நாங்கள் உடனடியாக வந்து பார்த்த பொழுது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வழங்கப்பட்ட உத்தரவாதத்துக்கு மாறாக எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக இரகசியமாக இந்த விரோத விகாரை கட்டுமானத்தை கட்டி முடிவுறுத்துகின்ற தரவாய்க்கு கொண்டிருப்பதாக நாங்கள் அறிந்து கொண்டோம் அன்று முதல் நாங்கள் போராட்டதே ஆரம்பித்தோம் இன்று வரை ஒவ்வொரு போயா தினத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் நாங்கள் ஏன் போராடுகின்றோம் என்றால் அரசியலுக்காக போராடிய சில விளக்கம் இல்லாதவர்கள் கதைக்கிற மாதிரி கட்டி முடியும் வரைக்கும் இருந்து போட்டு போராடின எங்களுக்கு தெரிஞ்ச நாள் முதல் நாங்கள் போராடுகிறோம் நாங்கள் ஏன் போராடுறோம் என்றால் நாங்கள் இங்கே போராடாவிட்டால் இதே மாதிரி சட்டவிரோதமான விகாரைகள் வடகிழக்கு முழுக்க கட்டப்படும் மக்கள் எதிர்க்க மாட்டார்கள் அரசியல் பிரதிநிதிகள் எதிர்க்க மாட்டார்கள் என்று ஆட்சியாளர்களும் இந்த விகாரைக்கு பின்னால இருக்கிற தரப்புகளும் நினைத்து விடுவார்கள் அது மாத்திரம் நாங்கள் தொடர்ந்து போராடாவிட்டால் இந்த விகாரை எதிர்க்காவிட்டால் இன்றைக்கு இந்த விகாரைக்குள்ளே ஒரு பிக்குவும் இரண்டு மூன்று பிக்குவினுடைய சேவையாளர்களும் இருக்கிறார்கள் நாளைக்கு இந்த விகாரையை சுத்தி சிங்கள குடியேற்றங்கள் வரும் இந்த பிக்குக்கு பணியாற்ற வேண்டு விகாரைக்கு தொண்டு செய்ய ஒரு பத்து சிங்கள குடும்பங்களை கொண்டு வந்து குடியேற்றுவார்கள் நாளைக்கு அந்த பத்து சிங்கள குடும்பங்களும் திருமணம் செய்து இந்த இருபது முப்பது சிங்கள குடும்பங்கள் வரும் அவைக்கு ஒரு பத்து பிள்ளைகள் பிறப்பார்கள் அவர்களுக்கு என்று ஒரு அந்த பத்து சிங்கள பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு முன்பள்ளி கட்டப்படும் அப்புறம் அந்த பிள்ளைகள் ஆரம்ப பாடசாலைக்கு போய்க்கு ஒரு ஆரம்ப பாடசாலை வரும் அப்புறம் அந்த பிள்ளைகள் ஆண்டாருக்கு போய்க்கு ஒரு உயர்தர பாடசாலை வரும் அவர்களுக்கு என்று ஒரு வைத்தியசாலை அமைக்கப்படும் சின்ன சந்தை வரும் கடை தொகுதிகள் வரும் நாளைக்கு இது ஒரு சிங்கள குடியேற்றமாக மாறும் இதை நாங்கள் அனுமதிக்கிறதா எங்களுடைய தாயகம் பறிவுறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதா இதை இந்த விகாரை விவகாரத்தை கொச்சைப்படுத்துபவர்கள் சிந்திக்க வேணும் மக்களும் நாங்களும் கேட்கறது விகாரை காணி உரியவர்களுக்கு வழங்கப்பட வேணாம் இது சட்டவிரோத கட்டமானம் சட்டவிரோதமா எத்தனையோ கோயில்களை இலங்கை அரசாங்கத்த சட்டமுறை இடிச்சிருக்கு பள்ளிவாசல்கள் அகற்றப்பட்டிருக்கு வீடுகள் அகற்றப்பட்டிருக்கு அப்ப கோயில்கள் அகற்றப்படலாம் என்றால் பள்ளிவாசல்கள் அகற்றப்படலாம் என்றால் ஏன் இந்த விகார அகற்ற அகற்றப்பட முடியாது இருந்தால் இந்த விகாரை அகற்றலாம் அகற்றப்பட வேண்டும் நாங்க சட்டத்துல இல்லாத ஒன்றை கேட்க இல்லை இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இதை அகற்ற வேண்டும் என்று கேட்கிறோம் மக்களிட பூர்வீகமான காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் மக்கள் மக்களுக்கு வழங்காம சில பேர் விளக்கம் இல்லாத சில பேர் அதே ஆக்கள் தான் தங்கட காணிகளை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் அவைக்கு வந்த ரத்தம் மக்களுக்கு வந்தா சட்டினி அப்படி இந்த உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளணும் விளக்கம் இல்லாத ஆக்கள் மாதிரி நாங்கள் கதைக்க கூடாது ஒரு காணாமல் ஆக்கப்பட்டார் என்றால் இந்த உறவுகள் அவையை தான் தேடுவின காணாமலாக்கப்பட்ட உறவுக்கு பதிலாக இன்னொரு ஆளை கொடுக்க இயலாது அதே மாதிரி மக்களிட காணிக்கு பதிலாக இன்னொரு ஆளை கொடுக்க இயலாது ஒவ்வொரு காணிக்கு பின்னாலும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு அது எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த குடும்பங்கள் வாங்கி இருக்கும் சேதன பரம்பரை காணியா இருக்கு பல நூறு வருஷமாக பரம்பரை பரம்பரையா சீதனமாக முதுசமாக கைமாற்றப்பட்ட காணியா இருக்கும் அதுக்கு ஒரு உணர்வு ரீதியான பெருமதி இருக்கு இந்த விஷயங்களை அறியாமல் பலர் புலம்புகிறார்கள் அவர்களுடைய புலம்பலுக்கெல்லாம் மக்கள் வெகு விரைவில் சரியான பதிலடி கொடுப்பார்கள்

என்னென்னு சொன்னால் நூற்றி ஐம்பது பரப்புன்றது ஒரு பிறப்பில் ரெண்டு பிறப்பில் நூற்றி ஐம்பது பரப்பு சுமார் அப்போ அவங்களுக்கெண்டு ஒரு பீகாரை ஒரு இருபது பிறப்பு என்று கூறப்படுகிற ஒரு காணி இருக்குன்ற நிலையில் அதிலேயும் ஒரு அத்திவாரம் நாட்டப்பட்டு பின்னர் பர்பஸாக காரணமாக அந்த அது மூடி மறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஒன்று காலப்பகுதியில் இராணுவ தளபதியும் முப்படைகள பிரதானியமாக இருந்த சில்வா அவர்களால் தனியார்ட்ட காணிக்குள்ள அடிக்கல் நாட்டப்பட்டு தான் இந்த கட்டுமானம் வந்து விகாரை கட்டுமானமாக கட்டப்பட்டிருக்கிறது என்று கட்டுப்ப அந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு நாங்கள் இறங்கி போக போக போவது இல்லை ரெண்டா எங்கட காணி தான் எங்களுக்கு வேணும் இந்த காணிக்கு பதிலாக மாற்று இடம் நஷ்ட இடம் நாங்க ஏற்கிறதுக்கு தயாரா இல்ல இது வந்து தனியொரு மத தலமாக அன்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு இனப்பெரம்பல ஒரு குடியேற்றத்துக்காக திட்டமிடப்பட்ட ஒரு தான் நாங்கள் கருதுகிறோம் இப்ப இந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்த இன்னொரு காணியை வாங்கின மாதிரி தான் நாளைக்கு வட மாகாணமோ கிழக்கு மாகாணத்துல எங்கேயும் ஒரு இப்படி ஒரு இனப்பரவலுக்கோ காணி அபகரிப்புக்கு இந்த தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது இதை வச்சு நாளைக்கு இன்னொரு இடத்துல அபகரிக்க கூடாது அந்த மக்கள் சம்மதித்தவர்கள் நாங்களும் சம்மதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டை நாங்கள் வழங்க முடியாது அதனால நாங்க எந்த ஒரு வீட்டுக்கும் நீங்க விகாரியை என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது சட்டவிரோத கட்டிடம் ஒன்றுக்கு என்ன நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை தான் எடுக்கப்பட வேண்டும் எமது காணிகள் நமக்கு வேண்டும் நீங்க வந்து இன்றைக்கு ஆளுநர் சந்திச்சிருக்கீங்களா சொல்லி இருக்காரு ஆளுநர் சொன்னார் இப்ப மக்களின் கருத்துக்கு முரணாக நான்

அது அது முற்றிலும் மறக்கப்பட வேண்டியது நாங்கள் பணத்தை இப்படி ஒரு இரண்டு வேண்டியதுட காமாக நான் கூட ஒரு பெண்ணாக அந்த போராட மாட்டேன் இவ்வளவு அச்சுறுத்தல்களை மீறி நான் நின்று போராட மாட்டேன் நாங்கள் எப்போவோ இதை கொண்டு போயிருக்கலாம் ஆனால் பணத்துக்காக வரும் காணிக்காக மண்ணுக்காக அந்த ஒரு ஒரு துண்டு நிலத்துக்காக நாங்கள் போராடுறோம் இது எங்களுடைய ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை சமூகத்துக்கு எதிராக உரிமை சமூக உரிமைக்கான பிரச்சனை இதுல நாங்கள் எந்த ஒரு விட்டுக்கொடுப்புக்கோ கொடுப்புக்கோ நஷ்ட்ட்டுக்கோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம் நாங்கள் இப்போ இளம் பருவத்தினர் காணி வேணுமென்றால் நாங்கள் உழைத்து வாங்கக்கூடிய வல்லமைகள் இருக்கின்றன எங்களிடத்தில் ஆனாலும் அது பூர்வீக நிலங்கள் தமிழர்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வைத்திருப்பது வளமை அந்த நிலங்களை நாங்கள் விட்டுக்கொடுக்க கொடுக்க தயாரில்லை உறுதி உறுதிக்காணிகளையே தர பஞ்சிப்படும் இடத்து மாற்றுக்காணியாக வழங்கப்பட்ட கா வழங்கப்பட பட போகும் காணிகள் அவ்வளவு உறுதித்தன்மை கொண்டவை என்று கூறப்பட முடியும் அது நாளைக்கே அடித்து பறிக்கவும் சந்தர்ப்பம் இருக்கிறது அப்ப நீங்களும் போராடி இப்ப இந்த ஏப்ரல் வந்தா ரெண்டு வருஷம் ஆகுது நாங்க போராட்டத்துல

உங்களுக்கு என்ன நிறைய அச்சுறுத்தல்கள் சட்ட ரீதியாக எங்களை ஏதாவது செய்வோம் என்று பார்க்கிறார்கள் ஆனால் அந்த அதற்கு எந்த ஒரு இடமும் இல்லை ஏனென்றால் எங்களிடம் உறுதி இருக்கிறது நாங்கள் உறுதி எங்களது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிரிட்டிஷ்கிட்ட இருந்து நேரடியாக வந்த உறுதி தான் எங்கள்கிட்ட இருக்கிறது இடையில நாங்கள் ஒரு இடத்துல கைப்பற்றின உறுதியோ இல்லை பெர்மிட் காணிகளோ அல்ல இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்களிடம் கைமாறப்பட்ட காணிகளுக்குரிய உறுதிகள்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம் அந்த இடத்துல எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாத சூழ்நிலையில் நம்மை அச்சுறுத்தி அந்த இடங்களின் மின் விளக்குகளை அனைத்து இரவு நேரங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்களைத்தான் மற்றது பிடிச்சு உள்ளே போடுவோம் பயங்கரவாத தடை சட்டத்தில் போடுவோம் மதத்துக்கு எதிராக கலைப்பதாக சொல்லி போடுவோம் என்று வெறும் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் சட்ட ரீதியாக நமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாது நாங்கள் கோர்ட்ஸில் இப்போ வழிவடக்குன்னு மொத்தமாக ஒரு கேஸ் இருக்கிறதா ஒரு கேள்வி நாங்கள் இந்த விகாரிக்காக நாங்கள் எங்களுக்கு கேஸ் போடுறதுல அவ்வளவு நம்பிக்கை இல்லை ஏன்னா கேஸ் போட்டால் இது ஒரு முதன்மை மதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக வேற அந்த அந்த இடத்துல அவன் சொல்றது தான் தீர்ப்பு அது வந்து ரெண்டு வருஷத்துலையும் தீரலாம் அஞ்சு வருஷத்துலேயும் தீரலாம் ஐம்பது வருஷத்துலேயும் தீரலாம் அப்போ அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னாங்கிட்ட உறுதி காணி கைப்பற்றினது அரசாங்கம் அரசாங்கம் அதை விடுவிக்கிறதுக்குரிய உரிமை இருக்கிறது அரசாங்கத்திட்டு அப்போ அவர்கள் தாராளமாக இதை விடுவிக்கலாம் இதுக்கு நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் காணி பிடிச்ச மாதிரி கோட்ஸுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை

மன உளைச்சலாகத்தான் இருக்கிறது என்னுடைய பிரச்சனையை அணுகி ஆராயாமல் எங்களது மக்களிடையே கலந்துரையாடாமல் அவர் தண்ட இஷ்டத்துக்கு ஒரு கருத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக அவர் அப்படி தண்ட கருத்தை பதிவு செய்ய இயலாது அதுவும் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அந்த இடத்துல பாராளுமன்றத்தை விடவே இந்த இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது ஏனென்றால் இது எங்கள்ட மாவட்டத்துக்குரிய பிரச்சனைகள் மட்டும் அங்கே ஸ்பெஷலாக கதைக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம் அந்த இடத்துல ஜனாதிபதியர்கள் இருந்தது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் அந்த இடத்துல அவர் ஒரு பதிலை தருவார்னு எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டா அதுக்கு நஷ்ட வழங்கலாமோ ஓகே என்று சொல்லி அதை முடித்தது எங்களுக்கு சரியான ஒரு விரக்தியாக இருக்குது மற்றது எங்களோட போராட்டம் தான் இப்ப நான் இப்படி எல்லா அரசு தரப்பு அதிகாரிகள் எல்லார்டையும் தெரிஞ்ச இதில் நான் இப்போ ஒன்று முடிவு அந்த போராட்டம் தான் இதுக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கு நாங்கள் ரெண்டு வருஷமாக போராடி போராடி மெழுதிய கட்டுமானங்கள் சென்னக்க கட்ட இல்லாமல் இருக்கிறேன் இப்படி ஒரு சிக்கல் ஒரு மக்கள் தரப்பு இதுக்கு என்ற ரீதியில் கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்குது வேண்டிய கட்டுமானத்தில் நிறைய கட்டிடங்கள் கட்ட பிளான் பண்ணியிருக்கிறாங்க அதுக்குரிய ஆதாரங்களையும் நாங்கள் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம் இப்போ அவ்வளவு பிளான்களும் இப்போ கொஞ்சம் பின்னடைவாக இருக்கிறதுக்கு காரணம் போராட்டம் மற்ற முகநூல் வழியை அச்சுனாக முட்டுக் கொடுப்பதாகவும் அம்மைக்கு கேவலப்படுத்துவதாகவும் கதைப்பவர்கள் உண்மை நிலைய நிலையை வந்து பாருங்கள் நாங்கள் யாருடைய விகாரைக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் நாங்கள் கட்டவில்லை எமது காணில் கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோமே ஒழிய நாங்கள் எந்த ஒரு மச மதத்தலத்துக்கும் எதிராக போராடவில்லை எம்மதமும் சம்மதம் என்றால் எனது வீட்டுக்குள் நான் என்னொருவருக்கு இடம் கொடுக்க நான் எந்த வகையில் அந்த இடத்துக்கு நான் இன்னும் ஞானியாக வரையில் போராட்டத்துக்கு எங்கட சரியான நிலைமையை புரிஞ்சு கொண்டும் மக்கள் இன்னும் ஆதரவு தர வேணும் ஊடகங்களும் நமது பிரச்சனையை வழி உலகத்துக்கு சளைக்காமல் கொண்டு வர வேண்டும் எந்த ஒரு கட்சி வயதாமும் வந்து இந்த கட்சி போனால் தான் நான் போவேன் அந்த கட்சி போனால் தான் நான் அந்த இடத்துல நியூஸுக்கு என்ற இது இல்லாமல் ஊடகங்கள் வந்து பக்கச்சார்பு இல்லாமல் மக்களிட பிரச்சனையும் வழிகுலாத்துக்கு கொண்டு வரணும் வார பன்னெண்டாம் தேதியும் எங்கள்ட போராட்டம் இருக்கு அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை மக்கள் தர வேணும் இந்த டிசிசி கூட்ட அந்த வீடியோ ஆதாரங்களை நீங்கள் பாத்தீங்களா சரியான நிலம விளங்கும் அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனை எங்கட பிரச்சனை கதை கேட்காத காய் நகர்த்தப்பட்டு டைவெர்ட் பண்ணப்படுகிறதுன்ற விஷயம் அந்த வீடியோ ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விளங்கும் அப்போ இந்த இடத்துல மக்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை நான் இந்த ஒரு கட்சி சார்பாக நான் போராடவில்லை நான் உறுதி வைத்திருந்த உரிமையாளர் என்ற ரீதியில போராடுகிறேன் அந்த வகையில் கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் சொல்றது இது சட்டவிரோதமான ஒரு கட்டுமானம் இந்த கட்டுமானம் அகற்றப்பட வேணும் மக்கள் இந்த காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேணும் இதுல எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளுக்கும் இடம் கிடையாது நன்றி உங்களுடைய கருத்துகளுக்கு இந்த நேரத்திலே வந்து ஆளுநர் இது சம்பந்தமாக ஒரு வார்த்தை பிரயோகங்களை அன்றைய நாளிலே விட்டிருந்தார் அது என்ன விதமா என்று சொன்னால் இது சம்பந்தமான சட்ட விரோதமான விகாரை அமைக்கப்பட்ட காணி உரிமையாளர்களுடன் தான் பேசியதாகவும் அதுக்காக மாற்று காணி ஒன்றை தாங்கள் செய்து தருவதாகவும் அது தந்தால் நாங்கள் அதுக்கு சம்மதம் தருவதாகவும் காணி உரிமையாளர் கூறியதாக அன்றைக்கு அன்றைய கௌரவ ஆளுநர்கள் கூறியிருந்தார் அது சம்பந்தம் அவங்களுடைய கருத்து என்ன ஆளுநர் தனக்கு கிடைச்ச பதவிக்கும் அதிகமாக வேலை செய்கிறார் என்றுதான் நான் சொல்லுவேன் அந்த கூட்டத்தில் பாத்தீங்கன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லேற்க ஜனாதிபதி பதிலளிக்கிறதுக்கு முதல் முந்திரி கொட்ட மாதிரி கொண்டு விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னது ஆளுநர் என்னென்னா நான் நினைக்கிறேன் ஆளுநர் எதிர்பார்க்கிறார் தான் தொடர்ந்தும் இந்த ஆளுநர் பதவியில இருக்க வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில பதவி ஆசையில தன் சொந்த இனத்துக்கு குளிமறைச்சு கொண்டு மக்கள் அப்படி சொல்ல மக்கள் தயாராகவும் இல்ல மக்கள் எங்களோட நிற்கிறான் மக்கள் எங்களோட சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறான் மக்கள் கேட்கறது தங்கட காணிய ஆளுநர் ஆளுநர பதவியில நியமிக்கப்படுறதுக்கு முதல் ஒரு சில நல்ல விஷயங்களை செய்தவர் ஆனா இப்ப அவருக்கும் பதவி ஆசையில பதவி வரியில தொடர்ந்தும் தான் பதவியில இருக்கணும் என்றதுக்காண்டி தன்னை நியமிச்ச ஜனாதிபதிக்கும் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜேவிபி என்பிபி அரசாங்கத்துக்கும் தன் அதி கூடின விசுவாசத்தை காட்டிக் இருக்கிறேன் அவருக்கு நாங்க சொல்ல விரும்புறாரு ஆளுநர் அவர்களே நீங்க கொஞ்ச காலம் தான் கதிரையில இருக்க போறீங்க கதிரையில இருக்கும் வரைக்கும் இனத்துக்கு நல்லது செய்யாட்டிலும் பரவாயில்ல குறைஞ்சபட்சம் காட்டி கொடுப்புகளை செய்யாது உங்களுக்கு தெரியும் இந்த சட்டவிரோத விகாரை அமைந்த இடம் பொதுமக்களுக்கு சொந்தமானது அதே மாதிரி இருபது ஏக்கர் கொண்ட காணி அருகாமையில் விகாரைக்கு சொந்தமான இருபது ஏக்கர் நிலம் இங்கே இருப்பதாக மக்கள் தெரிவித்து வருகிறார்கள் அது உங்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் அந்த நிலம் எதற்காக ஒதுக்கி வைக்கப்பட்டு இருக்கிறது இருபது ஏக்கர் அல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல்களின் பிரகாரம் ஒரு குறுகிய நிலப்பரப்பு முந்தி இருந்திருக்குது அந்த சின்ன காணிக்குள்ள முந்தி பழைய காலத்தில் ஒரு விகாரை இருந்தது இப்ப என்ன அந்த காணியை விட்டுட்டு அந்த காணிகளை ஒன்றையும் கட்டாமல் தனியார் காணிகளை ஆக்கிரமிச்சு புதிதாக ஒரு விகாரிய சட்டவிரோதமாக அப்ப நாங்கள் சட்டவிரோதமான விகாரியை தான் எதிர்க்கிறோம் அவர்கள் திட்டமிட்ட முறையில தான் தங்கட விகாரைக்குரிய காணியின் பரப்பை தாண்டி புதிதாக காணிகளை ஆக்கிரமிச்சு இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டியிருக்கிறார்கள் ஆகவே நாங்கள் எதிர்க்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை தான் நான் இந்த இடத்துல வந்தவுடனே இந்த ஊர்வாசிகளை நான் சென்று கதைத்த போது அவர்கள் சொன்னார்கள் குலத்திலே விகாரை முன்பக்கமாக இருக்கிறது சிங்கள சகோதரர்கள் வந்து தங்குவதற்கு மடம் கட்டுவதற்கோ அல்லது ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று கட்டுறதுக்கான இடம் ஒன்று அதுக்கு ஒப்போசைடா இருக்கிறது என்றும் அந்த அந்த ஊர்வாசி கூறியிருந்தார் அதற்காகத்தான் இந்த இடத்தையும் பாதிக்க போறார்கள் என்ற ஒரு தொறிப்பொருளை அவர் கதைத்துக் கொண்டிருந்தார் அது சம்பந்தமாகவே உங்களுடைய கருத்து இருக்கலாம் அதை நாங்கள் மறக்க இயலாது ஏனென்றால் இந்த விகாராதிபதிக்கும் இந்த விகாரைக்கு பின்னால இருப்பவர்களுக்கும் பல திட்டங்கள் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் ஏனென்றால் நாங்கள் ஆரம்பத்தில் இந்த விகாரைக்கு முன்னுக்கு தான் போராடினாங்க சட்டவிரோத கட்டுமானத்துக்கு முன்னுக்குற அதை போராடாமல் பண்ணினார்கள் அங்கே இருந்து போராடாமல் எங்களை விரட்ட நாங்கள் இந்த முன்காணிக்கல போராடினா அப்புறம் அதுக்கும் நீதிமன்றத்தின் மூலம் உத்தரவுகளை பெற்று இதுக்குள்ளேயும் போராடாமல் தடுத்தார்கள் இப்படி அவர்கள் இந்த விஹார காணியை சுத்தி இருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை சுத்தி இருக்கிற காணிகளை ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகளை எடுத்து வருகிறார்கள் இதுக்கு சிலதுக்கு ஆதாரம் எங்கள்கிட்ட இல்லாதபடியா நாங்கள் மொழியில வெளியில அதுக்கான நாங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கலாது அதால அதாலதான் இந்த மண் பறிபோவதை தடுப்பதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறோம் எங்களோட மக்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கு தண்ட வீட்டு காணிக்கல விகார பரம்பரைக்கு சிந்திக்க மாட்டோம் இந்த விகாரையை விகார காணிய மாற்று காணி கொடுக்கணும் என்று சொல்லுபவர்கள் எல்லோருமே மக்கள் வழிகளை புரியாதவர்கள் இந்த இடத்திலே நான் இந்த ஊர்வாசிகளுடன் வினாவிய போது ஆரம்ப கட்டம் அத்திவாரமோ அல்லது அடிக்கால் நான் நாட்டு விழா இந்த இடத்திலே நடந்து கொண்டிரு நடந்திருந்திருக்கிறது அதை கொஞ்சம் விசேஷமாக செய்திருந்தார்கள் அந்த வகையிலே நீங்கள் அந்த நேரம் எல்லோரும் என்னத்தை பார்த்து கொண்டிருந்தீர்கள் ஏன் அந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கவில்லை அல்லது ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம் என்று கேட்டதற்கு அவர் கூறிய ஒரு பதில் அந்த நேரத்தில் கோட்டாபாய ஆட்சியில இருந்தபடியால நாங்கள் அதை அமைதியாக விட்டு சென்றோம் என்று கூறியிருக்கிறார்கள் அந்த அந்த கோட்டாபே என்ற ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட அடி அத்திவாரமா அது உங்களுடைய கருத்து இல்லை எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கோத்தபாய ராஜபக்சவுக்கு முதலே மிக சர்வாதிகாரமான ஆட்சி நடைபெற்ற மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியில் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் திகதியில் இருந்து ஜனநாயக ரீதியாக இந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வரோம் நாங்கள் அச்சுறுத்தல்களுக்கு அடிவணிய ஆக்கலில்லை எங்களால் ஏழுமான வரைக்கும் நாங்கள் இந்த மக்களுக்காக போராடி போராடிவாரோம் அதாலதான் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தகப்பனை கூட இந்த அரசு படுகொலை செய்தது அந்த படுகொலைக்கு பிறகும் நாங்கள் வெளிநாட்டுக்கு தப்பி விடாமல் மக்களுக்கான ஒரு அரசியலை செய்தோம் எங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு அந்த கூட்டத்தில் கற்றையில் எடுக்கப்பட்டது கற்றையில் என்று முடிவெடுத்ததை விட நாங்கள் கட்ட மாட்டார்கள் என்று அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தெரிவித்து முடிவாக மாற்றினோம் அதற்கு பின்பாடு கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி தான் எவருமே நடமாட முடியாத சூழ்நிலையில இந்த சட்டவிரோத கட்டுமானம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டது உண்மையை சொல்ல போனால் அது காணி சொந்தக்கார மக்களுக்கே தெரியாது இந்த மதிலை தாண்டி வேலிக்கு மேலாக இந்த விகாரை கட்டுமானம் மேலெழுந்த பொழுதுதான் மக்களுங்களுக்கு அந்த விடயத்தை தெரிவித்தார்கள் மக்களுங்களுக்கு அந்த விடயத்தை தெரிவித்தது முதல் நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சுவாங்க எங்களுக்கு தகவல் கிடைத்தது முதல் நாங்கள் போராடுகிறோம் இறுதியாக ஒரு கேள்வி உங்களிடம் சில அரசியல்வாதிகள் மூத்த அரசியல்வாதிகள் புது அரசியல்வாதிகள் கூறி வருகிறார்கள் தையிட்டியை தையிட்டி சட்டவிரோத பிகாரியை வைத்தித்தான் அஹ் கஜேந்திரார் பொன்னம்பலமும் சரி அல்லது சுகாஷ் அவர்களும் சரி அஹ் அரசியலை அரசியல் என்ற ஒரு காயை நகர்த்தி வருகிறார்கள் என்று கூறி வருகிறார்கள் அதற்கு உங்களுடைய கருத்து இது அரசியல் அறியாதவர்களின் அல்லது வேறு நிகழ்ச்சி நிரலில் இயங்குபவர்களின் கருத்து இவர்கள் இப்படியான கதைகளை சொல்றது காரணம் என்னென்றால் இவர்கள் பார்க்கிறார்கள் இப்படியான கதைகளை சொன்னால் நாங்கள் இந்த விகாரைக்கு எதிராக போராட மாட்டோம் விட்டுட்டு போடுவோம் அப்ப தங்களுக்கு வழங்கப்பட்ட நிகழ்ச்சி நிரலை தாங்கள் செய்து முடிக்கலாம் என்று பாக்கினோம் இப்படி கதைக்கிறார்கள் அரசின் இரகசிய முகவர்கள் ஜேவிபிண்ட இரகசிய முகவர்கள் இவர்களுக்கு வழங்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இப்படியான குதர்க்கமான கதைகளை கதைச்சு போராட்டங்களை மலினப்படுத்தி சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை இந்த மண்ணில திணிக்க வைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம் இவர்களுக்கு நாங்கள் சொல்றது நாங்கள் கையிட்டுக்காக முதல் போராட தொடங்கில முல்லைத்தீவில குறுந்தூர் மலைக்காக போராடுறோம் வவுனியால வெடுக்கு நேரி மேலையில சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக போராடி இருக்கிறான் கைது செய்யப்பட்டிருக்கிறான் மட்டக்களப்புல மாதவன மயிலத்தமடு ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடுறான் மண்ட தீவில காணி ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுறான் நெடுந்தீவில போராடி இருக்கிறான் கார்நகர்ல போராடி இருக்கிறான் அம்பாறையில கல்முனை பிரதேசையில பிரச்சனை காண்டி போராடுறான் திருகோணமலையில சட்டவிரோத விகாரங்கள் எதிர்க்கிறோம் வடகிழக்கு அங்கம் போராடுறான் ஆனால் சிலர் சுப்பற்ற கொள்ளைகளை சுத்தி கொண்டிக்கிற மாதிரி ஒரு இடத்துக்குள்ள ஒரு பிரச்சனைகளை மட்டும் அரசியல் செய்கிறார்களுக்கு டிக்டாக் அரசியல் செய்கிறார்களுக்கு இந்த விஷயம் விளங்காது மக்கள்தரிகளை தெரியோனும் மக்கள்தரிகளை புரியணும் நாங்கள் எங்க பிரச்சனை நடந்தாலும் தமிழர்களுக்கு எங்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் அங்கு நாங்கள் நிற்போம் ஏனென்றால் எங்களுக்காக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை இழந்திருக்கிறார்கள் அவர்கள் காட்டின பாதையில் நாங்கள் இந்த மண்ணை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கோம்